அனைவருக்கும் வணக்கம். சார், எப்போ பார்த்தாலும் வயிறு கடமுடான கேஸ் பிரியுது. இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு வீடியோ முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தா தான் தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். குசுன்னு சொன்னாலே எல்லாருக்கும் சிரிப்பு தான் வரும் அந்த காலத்தில். ஆனால் அது இப்போ பேஷன் ஆகிட்டுது. 10 பேர் இருந்தால் கூட அசால்ட்டாக குசு விட்டுட்டு ஒன்றும் தெரியாமல் அவங்களாம் விட மாட்டாங்களான்னு கடந்து செல்வது உண்டு. குசு விடுவது எல்லாருக்கும் இயல்பு, நல்லதும் கூட. உடலில் உள்ள வாயுக்களை வந்து வெளியேற்றுவது ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. ஒரு நாளைக்கு 15 முதல் 20 வரை கேஸை வெளியேற்றுறது இயல்பு. ஆனால் தொடர்ச்சியாக அந்த வயிற்றுக்குள்ளே இரைச்சல், காற்று பிரிஞ்சு சத்தம் கேட்டதுன்னா உடல் ஆரோக்கியம் வந்து கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அஜீரண கோளாறு, புளித்த ஏப்பம், வயிறு மந்த நிலையாக இருந்ததுன்னா மனுஷனால் ஒன்றுமே பண்ண முடியாது. அது மாதிரி கொண்டு வந்து விட்டுடும். இதற்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. நம்ம சாப்பாட்டு முறையை மாற்றினாலே போதும். வெளியே போனால் எண்ணெய் பதத்தமான உணவு, மசாலா சாலம் கலந்த உணவு, எளிதில் ஜீரணம் ஆகாத உணவு, இதெல்லாம் நம்ம சாப்பிட்டு உடலை வந்து வீணாக்கிட்டு இருக்கிறோம். இந்த அஜீரணம் பிரச்சனை, வயிற்றுல அடிக்கடி காற்று பிரிதல் பிரச்சனை, இதுக்கெல்லாம் வீட்டில் இருக்கிற எளிய பொருளை வச்சு நம்ம குணப்படுத்திடலாம். சீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, பெருங்காயத்தூள் கால் ஸ்பூனு, ஓமப்பொடி ஓமத்தூள் அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டு மிதமான சுடுதண்ணி குடித்தாலே இந்த செரிமான பிரச்சனை, வாயு பிரச்சனை இதெல்லாம் தீர்ந்துடும். பயன்படுத்தி நலம் பெறுங்க. நன்றி.